ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேரறுந்து நிற்கிறேனடி அத்தியாயம் ஏழு. நான் சொல்கிறது உனக்கு புரியுதா சௌந்தரம் என கணவர் கேட்க, புரியுதுங்க, ஆனாலும் மனசுக்குள்ளே பக் பக்குன்னு தான் இருக்குது. நம்ம மகனுக்கு கல்யாணம் நடக்குமா என்று தெரியாமல் நாலு நாள் முன்னாடி வரை மயங்கி போய் இருந்தோம். இப்போ மகனின் திருமணத்தை எந்த தடங்களும் இல்லாமல் முடிவு பண்ணிவிட்டோம். செய்து முடித்தும் காட்டுவோம். நம்பிக்கையா தைரியமா இரு என்றார் மனைவியிடம். சௌந்தரம் கணவனை ஆச்சரியமாகத்தான் பார்த்தார். இந்த பத்து வருடத்திற்கு முன்பு இந்த பத்து வருடம் இவரை எப்படி மாற்றிவிட்டது? பத்து வருடத்திற்கு முன் குருபரன் பரம்பரை பணக்காரர் தான். ஆனால் கோபமும் முரட்டுத்தனமும் கொண்டவர். பொதுவாக பெரிதாக யாரையும் மதித்து பேச மாட்டார். பணச்செருக்கு அவரிடம் நிறைய உண்டு. ஆனால் கடவுள் இந்த பத்து வருடத்தில் நிறைய பணத்தை அவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்துவிட்டு இவரிடம் இருந்த அந்த கர்வத்தை தான் தான் என்ற அகங்காரத்தை துடைத்து எடுத்து விட்டார். கடவுள் யாருக்கு எதை கொடுக்கணும் எதை எடுக்கணும் என்று கடவுளுக்கு தெரியும். குருபரனிடம் எடுக்க வேண்டிய கர்வத்தை அகங்காரத்தை எடுத்து விட்டார். கொடுக்க வேண்டியதை கொடுப்பாரா? கொடுக்கவில்லை என்றால் என்னவாகும்? என்னாலோ இவராலோ தாங்க முடியாதே என்ற பரிதவிப்பு சௌந்தரத்திற்கு. அது புரியாதா குருபரனிற்கு? கவலைப்படாதே சௌந்தரம், விதியை மதியால் வெல்லலாம் என்கிறார்கள். வென்று காட்டுவோம். அதற்கு நாம செய்த புண்ணியங்கள் நமக்கு துணை வரட்டும் என்றார். வீட்டிற்கு சென்றார்கள். முதலில் சஸ்தி கிட்ட சொல்லுங்க, ஏன்னா அவன்தான் முதல்ல ஒத்துக்கணும். அவன் ஒன்றும் சிறு பையன் இல்லை மிரட்டி பணிய வைக்க. உங்களைப் போலவே அவன் கோபமும் முரட்டுத்தனமும் கொண்டவன் என்று சௌந்தரம் சொல்ல, என் மகன் என்ன மாதிரி தாண்டி இருப்பான் என்று பெருமையாக மீசையை முறுக்கிவிட்ட குருபரன் மனதிற்குள் மகனை நினைத்து சின்ன பயம் இருக்கத்தான் செய்தது. ஆனாலும் தனக்குள் சமாளித்து கொண்டவர் மகனிற்கு போன் செய்தார். கம்பெனியில் இருந்த சஸ்திக் அவனுடைய பிரைவேட் எண்ணிற்கான அழைப்பை கேட்டு அதிசயமாக போனை எடுத்தான். அப்பா பெரும்பாலும் பகல் நேரத்தில் பேச மாட்டாரே, எதுவும் முக்கியமான விஷயம் என்றால் மட்டும்தான் பேசுவார். இல்லை என்றால் எப்போதும் அம்மாதான் இரவு எட்டு மணிக்கு போன் அடித்து பேசுவார். இவனுக்கு வேற வேலை இருந்தால் இவனே அம்மாவை அழைத்து பேசிவிட்டுத்தான் அந்த வேலையை பார்ப்பான். தங்கைகளும் அவனிடம் வெளிப்படையாக தினமும் பேச மாட்டார்கள். அவன் குணம் அப்படி. அம்மாவிடம் கூட சற்று கராராகத்தான் பேசுவான். அப்பாவிடம் மரியாதை இருக்கும். அவரும் மகனை இரண்டு வார்த்தை நல்லது கெட்டது என்று பேசிவிட்டு வைத்து விடுவார். ஹலோ, சொல்லுங்கப்பா. என்ன தம்பி, நல்லா இருக்கியா? ம், நல்லா இருக்கேன் என்ற போதே அப்பா ஏதோ முக்கியமான விஷயம் பேச போறார் என்று அவனுக்கு தோன்றியது. காரணம் அவருடைய குரல். பெரும்பாலும் அவர் குரலை வைத்து அவருடைய மனநிலையை அவன் குடும்பமே கணித்து கண்டுபிடித்து விடுவார்கள். என்ன விஷயம்?
இது இந்த இது இந்த புத்திசாலித்தனம்தான் குருபரனுக்கு மகனிடம் ரொம்ப பிடித்தது. தொழிலை கட்டி காப்பாற்ற இந்த கூர்மை வேண்டும். உனக்கு கல்யாணம் பேசி முடித்து விட்டேன். வரும் பதினேழாம் தேதி உனக்கு கல்யாணம் என்றார். என்னது என்றான் தன்னை அறியாமல். ஆமா தம்பி, உனக்கே தெரியும் நான் உனக்காக கடந்த நாலஞ்சு வருஷங்களுக்கு மேலே பெண் தேடுகிறேன் என்று. இப்பத்தான் நான் கும்பிடும் முருகன் அருளால் உனக்கான பெண்ணை பார்த்து முடித்து விட்டேன். உனக்கே தெரியும் முப்பது வயதிற்குள் உனக்கு திருமணம் முடித்திருக்க வேண்டும் என்று முடித்திரு முடித்துவிட வேண்டும் என்றுதான் தீவிரமாக பெண் தேடினேன். உனக்கு முப்பது வயது பிறக்க இன்னும் இரண்டு மாதங்கள் தான் இருக்கு. அதற்குள் திருமணம் முடியணும். ஆனால் இன்னும் மூன்று மாதங்கள் தான் இருக்கு. அதற்குள் திருமணம் முடியணும். ஆனால் உன் ஜாதகப்படி இன்னும் இருபது நாளைக்கு பிறகு உனக்கு ஏற்ற முகூர்த்தமே இல்லை. செய்தால் இந்த தேதி தான். பெண் வீட்டுக்காரர்கள் தான் ரொம்ப தயங்கினாங்க. பெண் வீடு இல்லையா, சீரு அது இது என்று ஏகப்பட்ட வேலை இருக்குமே. ஆனால் நான் அவர்களை பேசி பேசி சரி பண்ணி விட்டேன். உன் கல்யாணம் ரொம்ப கிராண்டாக நடக்கணும் என்று உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா? இது என்ன கேள்வி? பெண் யார்? எனக்கு பெண்ணை பிடிச்சிருக்கா? இப்படி எதுவும் கேட்காமல் இது என்ன தேவையில்லாத கேள்வி என்று சஸ்தி நினைத்தான். மகனின் அமைதியில் மகனை உணர்ந்து கொண்டார். தம்பி, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உன் திருமணம் என் பொறுப்பு, நான் தான் மணமகளை தேர்ந்தெடுப்பேன் என்றேன். அதைத்தான் என்று நான் செய்திருக்கேன். அது சரிப்பா, நீங்க தேர்ந்தெடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் நான் தான் தாலி கட்டி வாழப்போகிறேன். எனக்கு பிடிச்சிருக்கா என்று பெண்ணின் ஃபோட்டோ கூட காட்டலையே நீங்க. ஃபோட்டோவை கூட பார்க்காமல் நான் எப்படி திருமணம் செய்ய முடியும்? இப்போ என்ன, உனக்கு பெண்ணின் ஃபோட்டோ வேண்டும், அவ்வளவுதானே? ஆமாம். சரி, இன்னும் ரெண்டு நாளில் பெண் வீட்டில் ஃபோட்டோ வாங்கி அனுப்புகிறேன். ஆனால் பிடித்தாலும் பிடிக்கலை என்றாலும் இந்த பெண் தான் உன் மனைவி என்றார் அழுத்தமாக. இந்த குரலில் தந்தை பேசினால் பிறகு வேறு பேச்சைத்தான் இவர் இந்த குரலில் தந்தை பேசினால் பிறகு அவர் பேச்சைத்தான் மற்றவர்கள் கேட்கணும். இது தெரிந்த க கதைதான். சஸ்திக் அமைதியாக, நான் சொன்னது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உனக்கான பட்டு வேஷ்டி சட்டை பெண் வீட்டார் எடுத்து விடுவாங்க. நீ பதினைந்தாம் தேதி காலை நம் வீட்டுக்கு வந்துவிடு. சரி, வைக்கிறேன் என்றவர் போனை வைத்து விட்டார். சஸ்திக் அப்படியே தலையில் இடிவிழுந்த மாதிரி இருந்தது. அவனுக்கு அவன் அப்பாவை பற்றி நன்றாக தெரியும். முன்பெல்லாம் பயங்கரமான கோபக்காரர். எப்போதும் ஒரே மக எப்போதும் ஒரே மகன் என்பதால் அவன் மேல் ரொம்ப பிரியமாக இருப்பார். ஆனால் மகனோ மகளோ வெளிப்படையாக பாசத்தை காட்ட மாட்டார். அவரை போலத்தான் இவனும். அதனால் பெரும்பாலும் அப்பா பேச அப்பா பேச்சை இவன் தட்ட மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு எது நல்லது என்று அவர் அவர் மனதிற்கு படுதோ அதைத்தான் செய்வார்.
வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்க மாட்டார். இப்போதும் அதே கதைதான் செய்திருக்கிறார். என்னோட என்னோட வாழ்நாள் பூரா என் கூட வாழப்போகிறவள், அவளை நான் நேரில் பார்க்க வேண்டாமா? உனக்கு ஏற்ற பெண்ணை நான் தேர்ந்தெடுப்பேன் என்று அவர் முன்பு சொன்னபோது கூட எனக்கு பிடித்திருக்கா என்று கேட்பார். பிடித்தால் சரி என்று சொல்லுவோம், இல்லை என்றால் மறுத்து விடுவோம் என்றுதான் அவன் அசால்ட்டாக இருந்தான். இப்போ என்னடா என்றால் அவர் மின்னாமல் முழங்காமல் தலையில் இடியை தூக்கி இவன் தலையில் போட்டுவிட்டு போய்விட்டார். அப்படியே திக்பிரமை பிடித்து இருந்தவன் சுதாரித்து உடனே அழைத்தது தாயைத்தான். அந்த நேரம் சௌந்தரமும் திக் திக் என்ற மனதுடன் கண்டிப்பா மகன் தனக்கு போன் அடிப்பான் என்றுதான் காத்திருந்தார். கூடவே கணவரும் இருக்க எப்படி பேசி சமாளிப்பது என்று அவர் இப்போதே குழம்பி போனார். போனை எடு, நிதானமா பேசு, அவன் உன் மகன், அவன் நல்லதுக்காகத்தான் எதையுமே செய்வோம், உனக்கு தெரியும் அப்படின்னு உனக்கு தெரியும் தானே, பிறகு என்ன நீயே தயங்கினால் பிறகு எப்படி அவனை சமாளித்து சரி கட்டுவாய் என்று கணவர் தைரியம் கொடுக்க போனை எடுத்தவர் ஹலோ என்று சொல்லும் முன் மகன் பொரிந்து விட்டான். போனை எடுக்க உனக்கு இவ்வளவு நேரமாமா? ஏன் உனக்கு இவ்வளவு நேரமா? ஏண்டா உனக்கு எப்படி பேசணும் என்று இதுவரை ஏன் உனக்கு எப்படி பேசணும் என்று இதுவரை கிளாஸ் எடுத்தாரா அப்பா என்றான். குருபரன் மகனை நினைத்து பெருமைப்பட்டார். உண்மையை தானே சொல்றான், அது ஒன்றும் பொய்யில்லையே. அது ஒன்றுமில்லப்பா, நான் சமையற்கட்டில் இருந்தேன், அதுதான் கேட்கல என்றார். நம்பிட்டேன் என்றான். இந்த ஒற்றை வார்த்தையே அவன் நம்பலை என்று சொன்னது. என்னம்மா அப்பா இப்படி பண்ணிட்டாரு, அவரே பெண் பார்க்கிறதா சொன்னார், நான் யாரையும் காதல் அப்படி இப்படி சொல்லக்கூடாது என்று சொன்னீர்கள், நானும் சரி அப்பா சரி அப்பா சொன்னால் சரிதான் என்று இருந்தேன். சரி அதுக்கு என்ன இப்போ? உங்கள் அப்பா சொன்னபடி உனக்கு பெண் பார்த்து இருக்காரு, அவ்வளவுதானே? அம்மா நான் சொல்கிறத முழுசாக கேட்குறதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம் கொடுக்க? அவர் பெண் மட்டும் பார்த்திருந்தா நான் ஏன் இவ்வளவு கோபப்பட போகிறேன்? கூடவே நிச்சயமும் பண்ணி திருமண தேதியையும் குறிச்சிட்டாரு. இது என்ன இது என்ன நியாயம்? எனக்கு தெரியாமல் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாமல் இதுதான் பெண் என்று அவர் எப்படி முடிவு பண்ணலாம்? தம்பி, உன்கிட்ட உங்கள் அப்பா பல வருஷமாக பல தடவை சொன்னது தாண்டா இது. நான் தான் உன் மனைவியை தேர்ந்தெடுப்பேன் என்று சொன்னார் தானே, நீயும் சரி என்று தானே இருந்தாய். இப்போ என்ன மாற்றி பேசுகிறாய் என்று கேட்க, அம்மா நான் மாற்றியும் பேசலை மடக்கியும் பேசலை, நான் சொல்கிறத முதல்ல நீ புரிந்து கொள், சரியா?
என்று அவன் அதட்ட, இதோ ஆரம்பிச்சிட்டான்ல இவன் அப்பா போல மூக்கு மேலே கோபம் வருது. இப்போ என்ன தாண்டா சொல்கிற என்று சற்று கடுப்பாகவே கேட்க, அது சரி, நான் தான் நீங்கள் ரெண்டு பேரும் செய்த காரியத்துக்கு நொந்து போய் கடுப்பாகணும். ஆனால் நீங்கள் என்கிட்ட கடுப்பை காட்டுறீங்க. பெண் பார்த்தவரை ஓகே தான். என்னை கூட்டிகிட்டு போய் ஒரு தடவை பெண்ணை நேரில் காட்டி நான் எனக்கு பிடித்திருக்கா என்று சொன்ன பிறகு தானே நீங்கள் நிச்சயம் பண்ணியிருக்கணும். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இப்படி திடீர்னு இதுதான் பொண்ணு, வர்ற பதினேழாம் தேதி கல்யாணம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஏன் தங்கச்சிக்கு கூட மாப்பிள்ளை பெண் நேரில் பார்த்த பிறகு தானே நிச்சயம் பண்ணினீங்க? பிறகு ஆண் பிள்ளை எனக்கு போய் இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் ஓ திருதுப்புன்னு நிச்சயம் பண்ணி தேதி குறித்து இருக்கீங்க. நம்ம வீட்டு பெண் பிள்ளைகளுக்கு இருக்கும் சுதந்திரம் கூட எனக்கு இல்லையா என்று அவன் கத்த, தம்பி எங்களுக்கு தெரியாது தம்பி எங்களுக்கு தெரியாது என்று நீ நினைக்காதே. உன்னுடைய வெளிநாட்டு பழக்க வழக்கம் எல்லாம் உன் அப்பாவிற்கு தெரியாமல் இல்லை. கண்டும் காணாமல் இருக்கிறாரு. ஏன் உன் அப்பா உன்னை சுற்றி எப்பவும் ஒரு வளையம் வச்சிருக்கிறாரு. நீ சொல்றது உண்மை. உன் தங்கச்சிக்கு நீ சொல்கிற மாதிரி பார்த்து பார்த்து மாப்பிள்ளை தேர்ந்து எடுத்து பிடித்திருக்கு என்று அவள் சொன்ன பிறகுதான் திருமணம் முடிவு செய்தார் உன் அப்பா. காரணம், அவளுக்கு ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. எளிதாக மற்ற ஜாதகங்களோடு பொருந்தின ஜாதகம், அதனால் தேர்ந்தெடுத்தோம். நிறைய வாய்ப்பு இருந்தது. ஆனால் உனக்கு அஞ்சாறு வருடம் உன் அப்பா பெண் பார்க்கா பெண் பார்க்காத இடம் இல்லை. உன் ஜாதகத்தோட எந்த பெண்ணின் ஜாதகமும் பொருந்தலை. நம்மோட ஜோதிடர்கள் எதிர்பார்த்த அளவு பொருந்தவில்லை. சரி, என்ன பண்ணுறது, ஓரளவு பொருந்தினா கூட போதும் என்று கூட உன் அப்பா முயற்சி செய்து பார்த்து விட்டார், கிடைக்கலை. ஏன் உன் அத்தை மகள்களில் எந்த ஜாதகமும் உன் கூட பொருந்தவே இல்லை. இதனால்தான் உன் அத்தை மகள்களுக்கு வெளியே மாப்பிள்ளை பார்த்தோம், உன் அப்பாவும் நானும். உனக்கு கல்யாணமே நடக்காமல் போய்விடுமோ என்று எத்தனை பயந்து கொண்டு இருந்தோம் தெரியுமா என்று பயந்து கொண்டு இருந்தோம் என்று எங்களுக்குத்தான் தெரியும். ஏதோ இப்போ உன் அப்பா கும்பிட்ட தெய்வங்களின் அருளால் ஒரு பெண்ணின் ஜாதகம் மிக பிரமாதமாய் பொருந்தி இருக்கு. உன் அப்பா கூட இப்படி பொருத்தமான ஜாதகம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் அப்பாவிற்கு இப்போத்தான் மன நிறைவாக இருக்கு. இந்த பத்து வருடத்தில் உங்கள் அப்பா மனசார சிரித்தது இன்றுதான். பெண் வீட்டாரை கேள், அவங்க கூட உடனே ஒத்துக்கலை. ஏன் பெண்ணிற்கு ஏன் பெண்ணுக்கு கூட இன்னும் எந்த விவரமுமே தெரியாது. அவங்க அம்மா அப்பா இன்னும் ஊருக்கு கூட போயிருக்க மாட்டாங்க. இனிமேல் தான் திருமணம் பற்றி அந்த பெண்ணிற்கே தெரியும். அம்மா, சும்மா என் கோபத்தை கிளப்பாதீங்க. எந்த காலத்தில் இருக்காரு அப்பா? இப்போவும் ஜாதகம் தோஷம் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு. இது கம்ப்யூட்டர் காலம்மா என்றான். அது சரிதான் தம்பி, எந்த காலமாக இருந்தாலும் சில விஷயங்கள் மாறாது என்றார்.